வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட்ல அருமையான ஒரு வாலட்டைல் ஏற்பட்டுட்டு இருக்கு. நிஃப்டி 50 இன்னைக்கு டே ஓப்பனிங்லேருந்து தொடர்ந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ போஸ்ட் பண்ணிட்டு இருந்தது. கிட்டத்தட்ட 200 பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்தை நிஃப்டி 50 டெலிவர் பண்ணியிருந்தது. பேங்க் நிஃப்டி ஒரு 500 பாயிண்ட்ஸுக்கு மேலான ஏற்றத்தை கொடுத்திருந்தது. பட் இப்போ திரும்ப ஒரு சரிவை சந்திச்சுட்டு அகைன் பார்த்தீங்கன்னா ஒரு ஏற்றத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ வரைக்கும் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை நம்ம மார்க்கெட் டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. நேற்று ஐடி ஸ்டாக்ஸில் ஒரு பாதிப்பு ஏற்படுமோங்கிற எதிர்பார்ப்பு இருந்தது. ஏன்னா நேற்று யூஎஸ் மார்க்கெட்டில் அசஞ்சரை போட்டு வந்து அடிச்சிருந்தாங்க. நேற்றோட டே க்ளோசிங்கில் கூட கிட்டத்தட்ட ஒரு 4% வரைக்கான இறக்கம் அசஞ்சரில் பட்டிருந்தது. ஆனாலும் கூட இன்றைக்கி நம்ம மார்க்கெட்டில் ஐடி பங்குகளில் பெரிய அளவுக்கு சொல்லிக்கும்படியான பாதிப்பெல்லாம் வந்து ஏற்படலை. TCS பார்க்கும்போது ஃப்ளாட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. விப்ரோ கொஞ்சம் ஒரு 1% வரைக்கான ஒரு இறக்கத்தை கொடுத்துருக்கு. அதே தான் Infosys and Tech Mahindra, HCL Tech பெரிய ஒரு பாதிப்பு இன்னைக்கு ஐடி பங்குகளில் ஏற்படலை. ஸோ தப்பிச்சிருச்சு அப்படின்னே நம்ம சொல்லலாம். அடுத்தது வங்கி பங்குகள் நேற்று எல்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பர்சன்ட் வரைக்கான இறக்கத்தை கொடுத்துருந்தது. இன்றைக்கி அப்படியே பார்த்திங்கன்னா தலைகீழாக மாறி ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துட்ருக்கு. குறிப்பாக பிஎஸ்யூ வங்கி பங்குகள் நம்ம மார்க்கெட்டில் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை பார்த்திங்கன்னா டெலிவர் பண்ணிகிட்ருக்கு. இன்றைக்கும் பிஎஸ்யூ வங்கி பங்குகள் ஒரு சூப்பர் டூப்பர் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்ருக்கு. காரணம் பார்த்திங்கன்னா முக்கியமான ஒரு காரணமே எஃப்ஐஐஸ் தான். மார்க்கெட்டில் எஃப்ஐஐஸ் விற்கிறாங்க விற்கிறாங்கங்கிறத நம்ம பார்த்துட்ருக்கோம். ஆனால் தொடர்ந்து பார்த்திங்கன்னா இந்த எஃப்ஐஐஸ் வந்து பிஎஸ்யூ பங்குகளில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பாக பிஎஸ்யூ வங்கி பங்குகளில் முதலீடு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. Union Bank and Bank of India, Indian Bank போன்ற வங்கிகளில் எஃப்ஐஐஸோட ஹோல்டிங்ஸ் பார்த்திங்கன்னா தொடர்ந்து உயர்ந்துட்டே வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரியான இடத்துல தான் எஃப்ஐஐஸ் பார்த்திங்கன்னா பணத்தை வந்து கொட்டிட்டு இருக்காங்க. பட் இதெல்லாம் வந்து முன்னாடியே நம்ம ஐடென்டிஃபை பண்ணது தான். ஸோ இந்த இடம் வந்து நமக்கு ஒரு அட்ராக்டிவான இடமா இருக்குது அப்படின்ட்டு போன வருடம் நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். இந்த வருடம் ஏறிடுச்சு. ஸோ எஃப்ஐஐஸ்க்கு முன்னாடி நம்ம பூந்தாச்சு. ஆனால் ஸோ நம்ம அந்த பிஎஸ்யூ பங்குகள் பற்றி டிஸ்கஸ் பண்ணும்போது அந்த அளவுக்கான ஒரு ஆர்வம் இல்லை. அதே சமயத்தில் பிஎஸ்யூ பேங்க் சீக்கிரம் ஏறிடுச்சு. ஒரு வருஷம் அப்படிங்கிறத ஆல்மோஸ்ட் ஒரு வருஷத்தில் டபுள் the return கிட்ட வந்துருச்சு. இது நடந்துருச்சு, சீக்கிரம் நடந்துருச்சு. ஆனால் இன்னும் சில இடத்துல நடக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் கூட வந்து டைம் எடுக்கலாம். ஆனால் எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி சீக்கிரம் நடக்கும் அப்படின்ட்டு நம்ம எதிர்பார்க்க வந்து கூடாது. ஸோ வெயிட் பண்ணணும். சரியான இடத்துல முதலீடு பண்ணிட்டு பொறுமையாக வந்து காத்திருந்தோம்னா கண்டிப்பாக நமக்கு ஒரு பெரிய வெற்றி கிடைக்குங்கிறதுக்கான ஒரு நல்ல எக்ஸாம்பிள் இந்த பிஎஸ்யூ வங்கி பங்குகளாக வந்து இருக்குது. ஸோ பார்ப்போம். கண்டிப்பாக வந்து நான் ப்ராஃபிட் புக் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவேன் இந்த போன வருடம் வாங்கின பங்குகளில். அதே மாதிரி நான் இதுக்கு முன்னாடியே வாங்கின ஃபெட்ரல் பேங்க்லேயும் பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் புக் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன். ஸோ ப்ராஃபிட் எவ்வளோ பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ ஃபெட்ரல் பேங்க் பொறுத்த வரைக்கும் கம்ப்ளீட்டாக நான் எக்ஸிட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ போதும், ஏன்னா அதோட வேல்யூவேஷன் நல்லாவே வந்து மேலே வந்துருச்சு. ஸோ இங்கேருந்து இன்னும் பெரிய அளவுக்கான ஒரு க்ரோத் நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை பர்சனலாக எனக்கு இல்லை. ஆனால் பலருக்கும் நம்பிக்கை இருக்கலாம். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க உங்களுடைய ஐடியா படி வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இங்கே வந்து ஜஸ்ட் என்னுடைய ஒரு ஐடியா வந்து நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். ஒன்ஸ் வந்து நான் ப்ராஃபிட் புக் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். அப்போ இதை பற்றி இன்னும் கூட கொஞ்சம் தெளிவாக நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ அடுத்தது இன்றைக்கி டே அப்டேட்குள்ளே நம்ம போவோம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது அசென்ச்சர் கிட்ட இருந்து வந்த ஒரு அப்டேட். அசென்ச்சர் இப்போ என்ன வந்து சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ ஏஐ யூஸ் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு எந்த விதமான அப்ரைசலும் நாங்க தரமாட்டோம் அப்படின்ட்டு ஹார்ஷா பார்த்தீங்கன்னா, அசென்ச்சரோட மேனேஜ்மெண்ட் பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்காங்க. ஸோ 11,000 பேரை வேலையை விட்டு தூக்குனதுக்கப்புறம் இந்த மாதிரியான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து வந்திருக்கு. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு கிம்மிக்காக தான் நான் வந்து பார்க்குறேன். ஸோ மார்க்கெட்டில் ஒரு பெரிய ஒரு ஏதோ ஒரு பஞ்சாயத்து இருக்குது அப்படின்ட்டு நம்மளை நம்ப வைக்கிறதுக்கான ஒரு முயற்சியாட்டம் தான் எனக்கு வந்து ஃபீல் ஆகுது. பட் இப்படி தான் இருக்கும் மார்க்கெட்டில். சில அதாவது மார்க்கெட்டே இறங்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஏதாச்சும் கண்டிப்பாக நெகட்டிவ் செய்திகள் தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருக்கும். அதிலிருந்து நம்ம எப்படி எதிர்நீச்சல் போட்டு போகிறோங்கிறது தான் நம்மளுடைய வெற்றியே வந்து அடங்கியிருக்கு. ஸோ இப்போ அந்த மாதிரி தான் ஓவராக பார்த்திங்கன்னா ஐடி செக்டாரை முடிக்கிற மாதிரியான செய்திகள் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக குளோபலாக வந்து பரவிட்டு வந்துட்டுருக்கு. பட் முடியாது அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். ஸோ வெயிட் பண்ணுவோம் என்ன நடக்குதுன்ட்டு. அதுக்கேற்ற மாதிரியான ஒரு பெட்டிங் தான் நான் வந்து பண்ணியிருக்கேன் ஐடி ஸ்டாக்ஸை பொறுத்த வரைக்கும். ஸோ அது பலனளிக்குமா இல்லை பெரிய ஒரு ஏமாற்றத்தை கொடுக்குமாங்கிறத பொறுத்திருந்து வந்து பார்ப்போம். பட் மார்க்கெட்டே இப்படி தான். ஸோ எல்லோரும் பயந்து போகும்போது தான் நம்ம பெட் பண்ண முடியும். அதை வந்து சிறப்பாகவே வந்து பண்ணிகிட்ருக்கோம். மேபி அது நல்ல ஒரு ரிவார்டை கொடுக்கலாம், இல்லை ஒரு பெரிய ரிஸ்க்கை கூட வந்து கொடுக்கலாம். எல்லாத்துக்கும் தயாராக இருந்தால் தான் மார்க்கெட் நமக்கான இடம். இல்லைன்னா டெஃபினட்டாக மார்க்கெட் நமக்கான இடம் இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்தது TCS பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு 3500 வரைக்கும் போகுன்ட்டு மார்கன் ஸ்டான்லி வந்து ஒரு டார்கெட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ 3540 வரைக்கும் 32% ஏறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏறுமா என்னன்னு தெரியல, ஆனால் கேட்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் என்னோடய ஃபீலிங் இருக்குது. ஸோ ஏறிச்சுன்னா நமக்கு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸே வந்து ஏற்பட்டுரும். என்ன சொல்கிறீங்க? ஏன்னா இப்போ வரைக்கும் நமக்கு ஒரு டிப்பில் வரைக்கும், அதாவது 2600க்கு வரைக்கும் நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து TCSல ஏற்பட்டது. ஸோ தொடர்ந்து அக்யூமுலேட் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ ஃபர்தராக வருமா அப்படின்ட்டு நமக்கு தெரில. மேபி எங்கேருந்து ஏறினாலும் கூட சூப்பரான ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து நமக்கு டெலிவர் பண்ணியிருக்கோம். பட் இப்படி கேட்குறத இந்த மாதிரியான விஷயங்களை பார்த்து நம்ம கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கலாம். பட் ஏறுவதற்கெல்லாம் இன்னும் ரொம்பவே டைம் எடுக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப தூரம் இருக்குது இந்த 3500 அப்படிங்கிறது பக்கத்துலலாம் வந்து இல்லை. அதுக்குள்ளே இவனுங்க என்னென்ன வந்து அலும்பு பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதும் நமக்கு தெரியாது. அதனால் வெயிட் பண்ணி பார்ப்போம். போச்சுன்னா நமக்கு ரொம்ப ஜாலி தான். அடுத்தது ஜைடஸ் கிட்ட இருந்து ஒரு அப்டேட்டு. ஜைடஸ் பார்த்தீங்கன்னா இப்போது அவங்களோட USFDA வந்து அவங்களுடைய அகமதாபாத் பிளான்ட்டுக்கு ஒரு கிளியரன்ஸை வந்து கொடுத்துருக்காங்க USFDA. So ஒரு பயோசிமிலரும் பார்த்திங்கன்னா லான்ச் பண்ணுறாங்க. இது வந்து ஐ ரிலேட்டடான ஒரு ட்ரக்கு, ஐ ரிலேட்டடான பயோசிமிலர். ஸோ இது வந்து ஜைடஸ்க்கு ஒரு பெரிய பாசிட்டிவான ஒரு நியூஸாக வந்து இருக்குது. அடுத்தது டாடா பஞ்ச், டாடா மோட்டார்ஸ் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்னென்னா, ஸோ டாடா மோட்டார் வந்து இப்போது இந்த பஞ்ச் ஈவியை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ பஞ்ச் ஈவியோட பாஸ் இப்போ முதல்ல அவங்களும் பாஸில் இதுதான் அவங்களுடைய ஃபஸ்ட்டு பாஸ் வேரியன்ட் நான் நினைக்கிறேன், பாஸ் மாடல் அப்படின்ட்டு இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க. 6.5 லட்ச ரூபா அப்படிங்கிற ஒரு பாஸ் ப்ரைஸில் வந்து கொடுத்துருக்காங்க. கிலோமீட்டருக்கு 2 ரூபா 60 பைசா வந்து நம்ம பே பண்ணுற மாதிரி வந்து இருக்கும். பட் இதோட ஆக்சுவல் காஸ்ட் என்னன்னு நம்ம பார்த்தோன்னா, பேஸ் மாடல் வந்து 9,69,000 ரூபா கிட்ட இருக்குது. ஸ்மார்ட் பார்க்கும்போது 10,29,000 ரூபா கிட்ட இருக்குது. ஸோ இதில் இன்னும் சில 40 கிலோவாட் வேரியண்ட்டில் இருக்குது. டாப் எண்ட் நம்ம போனோம்னா 12,60,000 வரைக்கும் வந்து இந்த பஞ்ச பார்த்தீங்கன்னா அவங்க ப்ரைஸ் பண்ணுறாங்க. ஸோ பஞ்ச் ஆல்ரெடி நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கக்கூடிய ஒரு வண்டி தான். பட் பேஸ் மாடல் 10 lakhs கிட்ட இருக்குது. ஆல்மோஸ்ட் வந்து 10 lakhs கிட்ட இருக்குது. ஸோ பார்ப்போம். பட் கண்டிப்பாக விற்றுரும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு கீழே வின்சர் வந்து ஒரு நல்ல போட்டியை வந்து கொடுத்துட்ருக்கு. பட் வின்சர் ஒரு மாடல் தான் வந்து இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா ஓலா எலக்ட்ரிக் வந்து ஒரு 550 ஷோரூம் வந்து குறைக்க போகிறதா, கட் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சேல்ஸ் குறைவதன் ஒரு எதிரொலியாக இந்த நடவடிக்கை நடக்க போகுது அப்படின்ட்டு ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு. எனக்கு தெரிஞ்ச இந்த ஓலா ஏதோ கைமாறிடுமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்து இருக்குது. ஸோ பங்கும் பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து இறங்குமுகமாக இருந்துகிட்டே தான் வந்துட்டுருக்கு. ஸோ நானும் தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. எனக்கு ஏதோ அந்த மாதிரியான ஒரு டவுட்டு தான் இருக்குது. ஸோ இது ஏதோ கை மாறுமோ அப்படிங்கிற, ஏதோ ஒரு பெரிய நிறுவனம் இதை முழுங்குமோ அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருக்குது. ஸோ பார்ப்போம். தொடர்ந்து வந்து ட்ராக் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். ஃபர்தராக ஏதாச்சும் ஒரு அப்டேட் வந்தால் கண்டிப்பாக உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். அடுத்தது நோவர்டிஸ் கிட்டேருந்து ஒரு அப்டேட்டு. நோவர்டிஸ் பார்த்தீங்கன்னா இதை ஏஜி, நோவர்டிஸ் ஏஜி. ஸோ இங்கே இருக்கக்கூடிய நோவர்டிஸ் கம்பெனியில் 70% கிட்ட ஸ்டேக் வச்சுருக்காங்க. அதை வந்து இப்போ கம்ப்ளீட்டாக எக்ஸிட் பண்ண போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த காரணமாக இந்த நோவார்டிஸ் இந்தியா பார்த்தீங்கன்னா நல்ல பர்ஃபார்மன்ஸ் இன்னைக்கு டெய்லியில் கொடுத்துருக்கு. 18% வரைக்கான ஏற்றம் இந்த பங்கில் வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த 70.7% ஸ்டேக்கை அப்படியே இந்த கிறிஸ் கேபிட்டலுக்கு வந்து விற்று போட்டு இவங்க வெளியே போக போகிறதா நமக்கு தகவல் கிடச்சிருக்கு. ஸோ என்ன ரீசன்லாம் தெரில. பட் சின்ன பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனமாக தான் இந்த நோவார்டிஸ் வந்து இருந்துகிட்ருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா டாடா எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் குவால்காம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பார்ட்னர்ஷிப் பண்ணுறாங்க. எதுக்குன்னா ஸோ இந்த ஆட்டோமேட்டிவ் மாடியூல்ஸ் வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு இந்த ஒரு பார்ட்னர்ஷிப் இருக்க போகுது. இது டாடா எலக்ட்ரானிக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய பாசிட்டிவான செய்தியாக வந்து பார்க்கப்படுது. ஸோ டாடா எலக்ட்ரானிக்ஸ் டெஃபினட்டாக மேபி என்றைக்காச்சும் ஐபிஓவில் வந்ததுன்னா பெரிய அளவுக்கு ஒரு ப்ரீமியம் வேல்யூவேஷனில் தான் வரும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு பிஸ்னஸ் பார்த்திங்கன்னா இப்போ இந்த டாடா எலக்ட்ரானிக்ஸில் வந்து இருந்துட்டு வந்துட்டுருக்கு. ஸோ பொறுத்திருந்து வந்து பார்ப்போம் என்றைக்கு வருது, எப்போ வருது அப்படின்ட்டு. மேபி ஏதாச்சும் ஒரு அட்ராக்டிவாக இருந்தால் மட்டும் நம்ம இதை செக் பண்ணலாம் அந்த மாதிரியான டைமில். ஏன்னா இப்போதைக்கு எப்படியும் வராது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பார்த்துருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.